Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம்.
2024 T20 World கப்ல இந்தியா வந்து த்ரில் வெற்றி அடைஞ்சிருக்கு. ஃபைனல்ஸா South Africa versus India match நடந்துச்சு. இந்த மேட்ச்ல வந்து 7 ரன்கள் வித்தியாசத்துல வந்து இந்தியா வந்து த்ரில் வெற்றி அடைஞ்சாங்க. அந்த 7 ரன்கள் வித்தியாசத்துல ஜெயிச்சதுல ஒரு ரகசியம் இருக்குன்னு வந்து ஃபேன்ஸ்லாம் வந்து ட்வீட் போட்டுட்டு இருக்காங்க. அதை பத்தி என்னன்னு தெரியுமா நட்டு ப்ரோ?
ஆமா, அந்த 7 அப்படிங்கிறது வந்து மகேந்திர சிங் தோனி அவர்களுடைய ஜெர்சி நம்பரு. ஸோ தலை ஃபார் ரீசன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வெற்றி அப்படிங்கிறது வந்து பழைய நியூஸ் தான். ஸோ இதை பத்தி நீங்க ஏன் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். இந்த வெற்றியிலிருந்து நம்ம என்னென்ன டேக்அவேஸ் எடுத்துக்கலாம். ஒட்டுமொத்தமாக இந்த சீரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய அப் அண்ட் டவுன்ஸ் இருந்துச்சு, இந்தியாவுக்கும் சரி மற்ற டீமுங்களுக்கும் சரி. ஸோ இந்த T20 உலகக்கோப்பையிலிருந்து என்னெல்லாம் நம்ம டேக்அவேஸ் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம்.
இதுக்கு முன்னாடி வந்து 2 நாடுகள் வந்து 2 வாட்டி கப்புகள் ஜெயிச்சிருக்காங்க. அந்த லிஸ்ட்ல இங்கிலாந்து 2 முறையும் வெஸ்ட் இண்டீஸ் 2 முறையும் ஜெயிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா மூணாவது அணியா வந்து இந்தியா டீம் வந்து ஜாயின் பண்றாங்க.
வெஸ்ட் இண்டீஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2012, 2016 இந்த 2 வருஷமே ஜெயிச்சாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தும் பார்த்தீங்கன்னா 2 முறை ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ இப்போ இந்தியா இரண்டாவது முறையா அந்த சாதனையை படைச்சிருக்காங்க. ஏற்கனவே 2007 மகேந்திர சிங் தோனி அவர்கள் தலைமையில ஒரு இளம் டீம் வந்து முதல் முறையா T20 உலக கோப்பை நடந்தது, அந்த கோப்பையை வந்து ஜெயிச்சாங்க. ஸோ இப்போ பாத்தீங்க அப்படின்னா rohit sharma அவர்களோட தலைமையில இந்த கோப்பையை ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அப்ப வந்து 2007 rohit sharma ஒரு இளம் வீரராக இருந்தாரு. இப்போ வந்து அவர் கேப்டனா இந்த கோப்பையை ஜெயிச்சு கொடுத்து அதுல இருந்து ரிட்டையர்ட் ஆயிருக்காரு. அதாவது T20 போட்டிகளை இனிமேல் விளையாட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இவர் மட்டும் இல்லாம விராட் கோலி மற்றும் ஜடேஜா அவர்களும் ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க.
ஸோ அவர் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த 3 வீரர்களுமே ஓய்வு அறிவிச்சிட்டாங்க. ஸோ இந்திய கிரிக்கெட் அணியோட தூண்களா இருந்தாங்க. ஸோ T20 போட்டிகளில் இளைஞர்கள் வந்து அதிகமாக பங்களிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லி இவங்க 3 பேருமே வந்து ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. ஸோ ரிட்டையர்ட் ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா உலகக்கோப்பையோட ரிட்டையர்ட் ஆகுறாங்க. இது ஒரு மிகப்பெரிய சாதனையா பார்க்கப்படுது. ஸோ இந்த சீரீஸ்ல இருந்து நிறைய விஷயங்கள் நம்ம கத்துக்கிறதுக்கு இருக்கு. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். ஸோ எந்த ஒரு டீமுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கான்ஃபிடன்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்தியன் டீமோட கான்ஃபிடன்ஸை குலைக்கிற விதமா நிறைய விஷயங்கள் நடந்தது. உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா கடந்த வருடம் 2023 50 ஓவர் வேர்ல்டு கப் நடந்துச்சு. ஸோ அதுல இந்திய அணி தோத்ததுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா ரொம்பவே நெகட்டிவான கமெண்ட்ஸ் எல்லாம் இந்தியன் டீம் மேல வைக்கப்பட்டது. ஸோ தோனி அப்படிங்கிற நபரால மட்டும்தான் நாங்க ஐசிசி டிராஃபி வந்து ஜெயிக்க முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் இந்தியன் டீமால ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான விமர்சனத்தை வச்சிருந்தாங்க. ஸோ அதுல இருந்து rohit sharma தலைமையிலான டீம் மீண்டு வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அதே டீம் தான் இதுலயும் இருக்காங்க. மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஒரு 8 வீரர்கள் வந்து அந்த டீம்ல இருந்தவங்க இதுலயுமே இருக்காங்க. ஸோ அந்த ஒரு மிகப்பெரிய தோல்வியில இருந்து மீண்டு வந்து இப்ப இந்த ஐசிசி டிராஃபியை ஜெயிச்சு நாங்களும் எங்களாலையும் முடியும் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சு காட்டியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாம வெஸ்டர்ன் மீடியாக்களும் இந்தியன் டீமை வந்து சோக்கர்னு விமர்சனம் பண்ணாங்க. அந்த வெஸ்டர்ன் மீடியாக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற விதமா இந்தியன் டீம் வந்து ஜெயிச்சாங்க.
ஸோ அவங்க மட்டுமே இல்லாம பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய முன்னாள் வீரர்களும் பாத்தீங்கன்னா இந்திய அணி மேல விமர்சனம் வச்சிருந்தாங்க. ஸோ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் மீடியா எப்படி சோக்கர் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சிருந்தாங்களோ இவங்க என்ன வச்சிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சீட்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னன்னா பாகிஸ்தான் முன்னாள் வீரரான இன்சமம் ஹுல்லக் என்ன சொல்லியிருக்காருன்னா இந்தியா விளையாடுறப்ப மட்டும் எப்படி வந்து பந்துகள்லாம் மாறுது, ஸோ அதிகமா ஸ்விங் ஆகுது, ஸோ இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி, ஆமா இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு, இந்தியா ஜெயிக்கணும் அப்படின்னா ஐசிசியே ஏதோ பிளான் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள்லாம் வச்சிருந்தாரு.
ஒரு அரசியல் இருக்கு.
அதுக்கு ரோஹித் சர்மாவே பதிலடி கொடுத்திருந்தாரு. பாகிஸ்தானுமே இதே மாதிரி தான் விளையாண்டாங்க, அவங்க தோத்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான விமர்சனங்கள் முன்வைக்க கூடாது. வெஸ்ட் இண்டீஸ்ல ஆடுகளம் எப்படி இருக்குன்னு இன்சமாம் உல் ஹக்குக்கு தெரியாதா, ஏதோ பேசணும்னு அவர் பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி ரோஹித் சர்மாவே பதிலடி கொடுத்திருந்தாரு.
இந்தியன் டீம் வந்து நிறைய விமர்சனத்துக்கு உள்ளானாங்கன்னு நட்டு ப்ரோ சொன்னாரு. இந்தியன் டீம் மட்டும் இல்லாமல் இந்தியன் பிளேயர்ஸும் நிறைய விமர்சனத்துக்கு வந்து உள்ளாக்கப்பட்டாங்க.
ஸோ நீங்க சொன்ன மாதிரி தான் ஹர்திக் பாண்டியா வந்து கடந்த சில மாதங்களா பாத்தீங்கன்னா ரொம்பவே விமர்சிக்கப்பட்ட ஒரு நபரா இருந்தாரு. அவர் வந்து குஜராத் டீம்ல இருந்து மும்பைக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்தியாவிலே ஒரு கிரிக்கெட் வீரரை இந்த அளவுக்கு ட்ரோல் பண்ணிருப்பாங்களா அப்படிங்கிற அளவுக்கு ரொம்பவே ட்ரோல் பண்ணப்பட்டாரு.
குறிப்பாக ஹர்திக் பாண்டியா கிரவுண்டுக்கு வர டைம் எல்லாமே பூன்ற கோஷம் தான் எழுப்பப்பட்டுச்சு.
ஆமா, அவர் எப்ப வந்தாலுமே இந்த மாதிரி பூ பூ அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே அவரை இன்சல்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. சில இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா வாட்டர் கேனை கொண்டு எரியதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவரை வந்து கிரவுண்டு மட்டும் இல்லாம சோசியல் மீடியா, ஒட்டுமொத்த சோசியல் மீடியாலுமே அவரை வந்து ஏதோ ஒரு மிகப்பெரிய குற்றத்தை பண்ண மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஏன் இந்த மாதிரி.
நிறைய மீம்ஸ், நிறைய ட்ரோல்ஸ் இந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சு.
ஸோ இதை பத்தி ஹார்திக் பாண்டியாவே மனம் திறந்து பேசியிருந்தாரு. கடந்த 6 மாசமா என்னை வந்து ரொம்பவே ட்ரோல் பண்ணிட்டாங்க, என்னை நோக்கி பல அம்புகளை எரிஞ்சாங்க, நான் அதுக்கு எதுக்குமே ரியாக்ட் பண்ணாம இருந்தேன், மௌனம் தான் என்னோட ஒரே பதிலா இருந்துச்சு. ஸோ அதுக்கு எல்லாமே இந்த கோப்பை ஜெயிச்சது மூலமா நான் பதில் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது வந்து ஒரு ரொம்பவே நெகிழ்ச்சியான ஒரு தருணமா இருந்தது.
அதுக்கப்புறமா நம்ம விராட் கோலியை பற்றி பேசியே ஆகணும். ஏன்னா விராட் கோலி அவர்கள் வந்து இந்த சீரீஸ்ல ஸ்டார்டிங்ல வந்து கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அடுத்து போக போக வந்து இந்தியன் டீம் ஜெயிக்கிறதுக்கு அவர் முக்கியமாக இருந்தார்.
ஆமா, ஃபைனல்ல வந்து அவர் தான் வந்து அந்த ஸ்டாண்ட் பண்ணி விக்கெட்டுகள் தொடர்ந்து போய்கிட்டே இருந்துச்சு. ஸோ இந்தியா வந்து ஒரு 150 ரன்னாவது அடிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லாருக்கிட்டுமே இருந்திருக்கும். ஸோ அவர் வந்து நின்று அடிச்ச ரன்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் இந்தியாவோட வெற்றிக்கு மிகப்பெரிய காரணமா இருந்துச்சு. இதுக்கு முன்னாடியே ஐபிஎல்லே அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் பத்தி ஒரு விமர்சனம் வச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கும் அவர் வந்து இதை பதிலடி கொடுத்திருக்காரு. கடைசியில போகிறப்ப ஸோ ஐபிஎல் அப்படிங்கிற T20 போட்டியில தான் எனக்கு வந்து கோப்பை கிடைக்கல, ஆனா T20 உலக கோப்பையை ஜெயிக்கிற அளவுக்கு எனக்கு திறமை இருக்கு அப்படின்னு சொல்லி நிரூபிச்சுட்டு தான் அவர் போயிருக்காரு.
அதோட சேர்த்து ராகுல் டிராவிட்டோட கோச்சிங்கை பற்றியும் வந்து நிறைய விமர்சனங்கள் எழுப்பப்பட்டுச்சு. அவரோட கோச்சிங் சரியில்லை, அவரோட ட்ரைனிங் சரியில்லைன்னு சொல்லிட்டு நிறைய சோசியல் மீடியாஸில், Twitter லலாம் வந்து அவர் போட்டு செஞ்சுட்டு இருந்தாங்க.
இப்ப இருக்கக்கூடிய நியூ கிரிக்கெட்ல வந்து அவருடைய கோச்சிங் டெக்னிக்ஸ் அந்த அளவுக்கு எடுபடலன்னு சொல்லியிருந்தாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா பேஸ்பால் கிரிக்கெட்லாம் இவங்க விளையாண்டுகிட்டு இருந்தாங்க இங்கிலாந்து, அந்த அளவுக்கு இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. பட் பேஸ்பாலையே நொறுக்க விட்டது பாத்தீங்கன்னா ராகுல் டிராவிட் அவர்களுடைய கோச். 2007ல ராகுல் டிராவிட் அவர்கள் இந்திய அணியோட கேப்டனா இருக்கிறப்ப 50 ஓவர் உலகக்கோப்பை நடந்துச்சு. அப்ப இந்திய அணி லீக் சுற்றுலேயே வெளியேறிட்டாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் கூட வந்து தோல்வியை தழுவி லீக் சுற்றுல இருந்து வெளியேறி இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான ஒரு கோச்சா உலக கோப்பையோட விடைபெற வச்சு இந்திய வீரர்கள் அவருக்கு வந்து மரியாதை கொடுத்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நடந்த எந்த ஒரு உலக கோப்பையா இருக்கட்டும் இந்திய அணி ஜெயிச்சதுக்கு முக்கிய காரணமா இருந்தது பாத்தீங்கன்னா அவங்களுடைய பேட்டிங் யூனிட் தான். ஆனா இந்த தடவை பாத்தீங்க அப்படின்னா இந்திய அணியோட பவுலிங் யூனிட் பாத்தீங்கன்னா இந்த வெற்றிக்கு மிகப்பெரிய காரணமா இருந்திருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜஸ்பிரித் பும்ராவா இருக்கட்டும், ஹர்ஷ்தீப் சிங்கா இருக்கட்டும், அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உலக தரத்துல இருந்தது. அதுதான் இந்த வெற்றிக்கு மிக முக்கியமான காரணமா இருந்தது. அதே மாதிரி rohit sharma அவர்களுடைய கேப்டன்சி நம்ம சொல்லி ஆகணும்.
எல்லா வீரர்களுமே பாத்தீங்கன்னா தன்னுடைய சொந்த தம்பி மாதிரி அவர் வந்து அரவணைச்சுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. சப்போர்ட் ஸ்டாஃபா இருக்கட்டும், இல்ல மூத்த வீரர்களா இருக்கட்டும், எல்லாருமே சொன்ன ஒரே கருத்து என்ன அப்படின்னா அவர் வந்து எங்களுக்கு ஒரு பிரதர் மாதிரி அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு கலவையா தான் இந்திய அணி ஜெயிக்க வச்சிருக்கு. ஸோ ஒவ்வொரு இந்தியனுமே பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு பர்சனலான ஒரு விஷயமா எடுத்துக்கிறாங்க. ஸோ இதுக்கு முக்கியமான காரணமா இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வீரர்களுக்கும் இருந்த பாண்டிங்கும் இந்திய அணி கடைசியா ஒரு சில வருடங்களா வந்து ஃபைனல் வர போய் தோத்ததா இருக்கட்டும். குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா 2023 உலகக்கோப்பையில வந்து இந்திய அணி வந்து ஃபைனல் வரைக்கும் போயவே தோத்துட்டாங்க. ஸோ 2 வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்லயுமே பாத்தீங்க அப்படின்னா ஃபைனல் வரைக்கும் முன்னேறி ஃபைனல்ல வந்து தோத்து போயிட்டாங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா எல்லா ரசிகர்களுக்குமே வந்து ஒரு குறையாவே தான் இருந்துச்சு. ஸோ அந்த குறையெல்லாம் நீக்கிற விதமா தான் இந்த உலகக்கோப்பை வெற்றியை நம்ம பார்க்கணும்.
இன்னொரு மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிசிசிஐயோட செயலாளரான ஜெய்சா அவர்கள் 125 கோடியை வந்து இந்தியன் டீமுக்கு வந்து பரிசு அறிவிச்சிருக்காரு.
ஸோ இதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்திய அணிக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்தியன் டீமை தவிர்த்து நம்ம மற்ற டீமுகளை பத்தியும் அதுல பேசியாகணும். குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா புது டீமாக இருக்கக்கூடிய யூஎஸ்ஏ அவங்க இப்பதான் வந்து ஒரு வளர்ந்து வரும் கிரிக்கெட் டீமா இருக்காங்க. அசோசியேட் நேஷன்ஸ்ல தான் இருக்காங்க. அவங்க வந்து சூப்பர் 8 சுற்று வர தகுதி பெற்றிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம ஆப்கானிஸ்தான் டீமையும் வந்து ரொம்பவே பாராட்டி ஆகணும். ஏன் அப்படின்னா அந்த நாட்டுல வந்து முக்காவாசி நேரம் வந்து போர் தான் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு அமைதி இல்லாத சூழல்ல கிரிக்கெட் விளையாடி ஒரு உலகக்கோப்பை மாதிரியான ஒரு மிகப்பெரிய சீரியஸ்ல அரையிறுதி வரைக்குமே முன்னேறி இருக்காங்க. ஸோ அந்த டீமுகளையும் நம்ம வந்து பாராட்டி ஆகணும்.
அது மட்டும் இல்லாமல் ஸ்காட்லாந்து மற்றும் பப்புவா நியூ கினியா போன்ற நாடுகளும் இந்த சீரீஸ்ல வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாங்க.
ஸோ இந்த டீம் வந்து நம்ம மிஸ் பண்ணிடவே கூடாது. ஏன் அப்படின்னா இந்தியா வந்து இப்பதான் சோக்கர்ஸ்னு வெஸ்டர்ன் மீடியா கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க கிரிக்கெட் விளையாட தொடர்ந்துல இருந்து இந்த டீம் வந்து சோக்கர்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு டீம் தான் சவுத் ஆப்பிரிக்கா. ஸோ அவங்க வந்து அரையிறுதியை தாண்டி எந்த ஒரு மிகப்பெரிய சீரியஸ்லையுமே போனது கிடையாது. பட் முதல் முறையா அவங்க வந்து ஃபைனல் வரைக்கும் வந்தாங்க. ஸோ அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இருந்துச்சு. ஸோ 15வது ஓவர் வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. குறிப்பா ஹென்ரிக் கிளாசன் இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சிருப்பாங்க. பட் அதுக்கப்புறமா இந்தியன் டீம் வந்து ஒரு கம்பேக் கொடுத்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பட் இந்த நேரத்தில் நம்ம வந்து தென்னாப்பிரிக்கா டீமுக்கும் வந்து ஒரு பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கணும்.
இன்னொரு முக்கியமான ரூமர் வந்து சோசியல் மீடியாவில் வந்து பரவிட்டு இருந்துச்சு. அது என்னன்னு தெரியுமா நட்டு ப்ரோ?
ஆமா, அதாவது நம்ம சூரியகுமார் யாதவ் வந்து ஒரு கேட்ச் பிடிச்சாரு, டேவிட் மில்லர் அடிச்ச பந்து. ஸோ அந்த கேட்ச் தான் ஒரு மேட்சை வந்து ஒரு டர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லணும். இந்தியா பக்கம் திருப்பி விட்டது அந்த கேட்ச் தான். அந்த கேட்சை இன்னொரு வியூல இருந்து பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா சூரியகுமார் யாதவோட காலு பவுண்டரி ரோப்ப டச் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அந்த பொறாமையில சொல்றதுதான் இது முக்கியம்.
நெட்டிசன்கள்
ஆமா, நெட்டிசன் சொல்லக்கூடாது.
இந்த ரூமர்ஸ் எல்லாம் முக்கியமாக பரப்புறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் மீடியாக்களும் பாகிஸ்தான் மீடியாக்களும் தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, இது வந்து நம்ம வந்து இதுக்கெல்லாம் எந்த பதிலும் சொல்ல தேவையில்லை. ஏன் அப்படின்னா அவங்க வந்து நம்ம முதல்ல சொன்னோம், போன உலகக்கோப்பையிலே பாத்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து தனியா வந்து அவங்களுக்குன்னு வந்து பிச்சை மாத்திடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னா இந்தியாவுக்குன்னு வந்து ஸ்பெஷல் பந்துலாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ ஒரு தோல்வி வந்து வந்துச்சுன்னா அந்த தோல்வி வந்து ஒத்துக்கணும். அதை விட்டு போட்டு அது சரியில்லை இது சரியில்லைன்னு குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கிறதா இவங்களோட வேலையா இருக்கு. இதுவே ஆஸ்திரேலியா ஜெயிச்சிருந்தாங்களோ இங்கிலாந்து ஜெயிச்சிருந்தாங்களோ இந்த மாதிரியான விமர்சனங்கள் வந்திருக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான்.
ஒரு கேள்விக்குறி தான்,
ஸோ இந்தியா ஜெயிக்கிறப்ப மட்டும் இந்த மாதிரியான விமர்சனங்களை வந்து முன் வச்சிருவாங்க.
கான்ட்ரவர்சி.
ஸோ இந்தியா ஜெயிச்சாலே ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சியை கிளப்பணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமா இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விமர்சனங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க திருமுருகன்?
நட்டு ப்ரோ, விளையாட்டை வந்து விளையாட்டா பார்க்கணும். கிரிக்கெட்ல வந்து இந்த அரசியலோ இல்லை தேவையில்லாத விஷயம் வந்து செய்யக்கூடாது. இந்தியா வந்து ஜெயிச்சிருக்கு, அதை நம்ம செலிப்ரேட் பண்றோம், அவ்வளவுதான்.
ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.